குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு வரவிருக்கின்ற ஒரு ஆபத்தை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்யத்தான், இந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு வருகின்ற ஒவ்வொரு கண்டத்தில் இருந்தும் உன்னை நான் காப்பாற்ற இருக்கின்றேன். இப்பொழுது வரப்போகின்ற இந்த கண்டம் இப்பொழுது 15/3/2025 இந்த நாளில் உன் வாழ்க்கையில் வர காத்திருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் நான் சொல்கின்ற இந்த விஷயம் நடந்தே தீரும். என் பிள்ளையே, நான் சொல்வதை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியும். எதனால் அந்த நாளில் உனக்கு கண்டம் வரப்போகிறது, யாரால் பிரச்சனை வரப்போகிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் யாரால் உனக்கு துன்பம் வரப்போகிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போதாது, இதற்கு மேலும் ஒரு கண்டத்தை கொடுக்கப் போகிறதா என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படுகின்றாய். முதலில் நீ புலம்புவதை நிறுத்திவிட்டு அப்பன் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதனை செவி கொடுத்து கேள். என் செல்லமே, நான் சொல்கின்ற வார்த்தைகளில் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகும் என்றால் அதை நீ பொறுத்திருந்து கேட்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? நீ பொறுத்திருந்து என்னவென்று கேட்டால் உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டம் எல்லாமும் உன்னை விட்டு விலகும். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பம் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக எத்தனையோ பிரச்சனை, எத்தனையோ சோதனை என்று மேலும் மேலும் உனக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு விஷயங்களிலிருந்தும் நீ இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க பழக வேண்டும். எல்லாமும் உனக்கு மட்டும்தான் என்றும் நினைத்து கொண்டிருக்காது. பல்வேறு இந்த வாழ்க்கை வாழ்வோம் முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு அதிலிருந்து மீண்டு தானாக இப்பொழுது வெற்றி பெற்றவர்கள் எத்தனையோ பேர் உன்னை சுற்றியும் உனக்கு மிகவும் அருகாமையிலும் இருக்கிறார்கள். இது போன்றவர்கள் எல்லாம் அடையாளம் கண்டு கொள்ளாமல் யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் எந்த முயற்சியையும் எடுக்காமல் அழிந்து போனார்களோ என் குழந்தையே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உண்மையாகவே இந்த வாழ்க்கை உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் நீதான் காரணமாக இருக்கின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு இதற்கு நீ எந்த முடிவை தேடப் போகின்றாய் என்று தெரியாமல் இருக்கும் பொழுது மேலும் ஒரு கண்டம் ஒருவரால் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது என்றால் அதை நிச்சயமாக இந்த அப்பன் சொல்லும் பொழுது நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை ஒரு சேர தருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு வருகின்ற கஷ்டங்களையும் நான் என்னவென்று உனக்கு உணர்த்தத்தான் வேண்டும். உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளை நான் என்னவென்று உனக்கு தெரிவிக்க வேண்டும் அல்லவா? இல்லாது போனால் என் பிள்ளைக்கு இனி எப்பொழுதும் இதிலிருந்து மீண்டும் வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஒரு பிரச்சனை உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது அதை நீ எதிர்கொண்டு விட மாட்டாய். அதனால்தான் என்ன நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கை என்றும் உன் அப்பன் உன்னிடத்தில் எல்லாம் தானாக இந்த வாழ்க்கையை நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அனைத்தையும் தெரிந்து கொண்டு உன் முன்னால் முடித்த மட்டும் அனைத்தும் ஏற்றுக்கொள்ள முடியும். இது உன் வாழ்க்கையில் உன் வசமாக மாற்றும். இல்லாத போனால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டம்தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, நடப்பது இன்னொன்று. இப்படி வாழ்க்கையில் இருக்கும் பொழுது சென்று கொண்டிருக்கிறதே என்று நினைக்கும் பொழுது இடையில் அந்த வாழ்க்கை உனக்கு ஒரு மிக பெரிய வேதனையான ஒரு பக்கத்தை காண்பித்து கொடுத்த உனக்கு நினைவிருக்கின்றதா? சற்றென்று ஒரு நொடியில் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியது எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ கண்ணீர் விட்டாய். நாம் எத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த நிலையை அடைந்த போராடி கொண்டிருந்தோம். இப்படி ஒரு நிலை வரும் என்று நாம் எதிர்பார்க்கவே இல்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ சென்று மனமுடைந்து போகின்ற அந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் ஒரு நம்பிக்கை கொடுத்தது. மேலும் உனக்கான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்தது. அந்த மாற்றத்தை கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில்தான் நினைத்ததை விட அதிகமான விஷயத்தை நீ சாதித்து காட்டு. இப்பொழுது உன் அப்பன் என் முன்னால் நிற்கின்றாய். உனக்கே உன் மீது நம்பிக்கை வந்திருக்கின்றதல்லவா? நம் இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்த வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது. இனி யாரும் நமக்கு இல்லை என்று யோசித்து ஆனால் அதையெல்லாம் தாண்டி நமக்கு இந்த வாழ்க்கை எதையாவது கொடுக்கிறது என்பதனை உனக்கு உணர வைக்க நேரம் நீ மேலும் மேலும் பல சந்தோஷத்தை பெறுவதற்கு உன்னை தயார்படுத்தி இனிமேலாவது இதையெல்லாம் தாண்டிவிட்டு ஒரு நிலையை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்று நீ நம்புவாய். ஆனால் அப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயம் அத்தனையுமே உன் மனதில் புரியும் எதிர்மாறாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதனை எதிர்கொள்வதற்கு நீ துணிந்து நிற்க வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கானது எல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கடந்து போகும். வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு மேலும் மேலும் தெளிவானதொரு வெற்றியை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனது தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்தாலும் அந்த விஷயத்தை பற்றி நீ சற்று யோசித்து பார். இது தேவையா தேவையில்லையா என்று நீ ஒரு கேள்வியை கேட்டு விட்டாயானால் அது என்னவென்று உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை புரிய வைத்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெரியப்படுத்திவிடும். அந்த வகையில் இந்த தேதியில் உனக்கு வரக்கூடிய பிரச்சனை உனக்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவரால் வரப்போகின்றது. நீ இன்று கூட அவரோடுதான் நீண்ட நேரம் பேசிக்கொண்டு இருந்தாய். பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தாய். உன்னுடைய ஒவ்வொரு சிரிப்பும் அவர்களில் மனதுக்குள் மிகுந்த வேதனையை கொடுத்து விட்டது. உன்னுடைய சந்தோஷம் அவர்களில் மனதில் மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து விட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயம் அத்தனையும் நீ மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு இருப்பதாக நான் சொல்கின்ற பொழுது அதை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. உனக்கு இருக்கும் பொழுது எதையும் எளிதாக என் பிள்ளை நீ பெற்று விடுவாய். இந்த பெண் என் பிள்ளையே எப்பொழுதும் என் இல்லத்தில் நடக்கும் விஷயத்தை உன் இல்லத்தில் இருப்பவர்கள் பேசுகின்ற விஷயத்தை ஒட்டு கேட்டு சென்று கொண்டிருக்கின்றார். வெளியில் நிற்பது போல நடப்பது போல நடந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் அவளின் செவி மொத்தமும் உன் இல்லத்தை நோக்கிதான் இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவருடைய மனநிலையை என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள். யார் மனதில் நம் எந்த விஷயத்தை விஷயமாக விதைத்தாலும் என்று இவர் போராடி கொண்டிருக்கின்றார்கள். உன்னோடு இருந்து இவர் உனக்கு மாற்றங்களில் மத்தியில் அவர்கள் பெயரை பெற்று கொடுக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்தை எப்படியாவது உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமாக கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு செய்கிறார்கள். ஆனால் இதில் உனக்கு மிக பெரிய நன்மை ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அந்த நாள் உனக்காக இந்த அப்பன் நான் குறித்து வைத்த நாள். உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற நாள். இவர்களின் நாட்டத்தை அடக்கப் போகின்றேன். இவர்களுடைய ஆட்டம் மொத்தமும் அடங்கும். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஏற்கனவே உன் குலதெய்வம் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றது. சரியான சந்தர்ப்பம் எதிர்நோக்கி இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க நேரம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு வசமாக இவர்களும் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்க அந்த நாளில் கிளம்பி வருகிறார்கள். நிச்சயமாக மிக பெரிய சோதனைக்கு ஆளாகி விடுவார்கள். உன் வாழ்க்கையில் வந்ததற்கு நிச்சயமாக மிகுந்த கஷ்டப்பட போகின்றார்கள். இந்த நிலை உனக்கு கண்டம் என்று சொல்வதை விட உன்னால் அவர்களுக்கு தான் மிக பெரிய கண்டம் உருவாக போகிறது. இந்த சூழ்நிலையில் இவர்களால் எப்பொழுதும் எதிர்கொள்ள முடியும் தெரியுமா? உனக்கு செய்த அத்தனை பாவங்களுக்கும் இவர்கள் மன்னிப்பு கேட்கும் பொழுதுதான் இந்த நிலையிலிருந்து இவரால் மீண்டு வர முடியும். அதனால் என் குழந்தையே, நீ உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அப்பன் சொன்னது போல அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக நம்பிவிடாமல் எந்த நேரத்திலும் இவர்களால் பிரச்சனை வரலாம் என்பதை எதிர்கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திரு. என்ன நடந்தாலும் அதை உன்னை எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பினால் போதும். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான நன்மைகளை உன்னை தொடர்ந்து வருகின்ற நேரம். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய நம்பிக்கையினை கொடுக்கப் போகின்ற நேரம் என்பதனை புரிந்து கொண்டு அப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் தெளிவாக உணர்ந்து அதிலிருந்து நீ பெறக்கூடிய நன்மை மட்டும் என்னவென்று புரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை காப்பாற்றும். நீ வணங்குகின்ற உன் குலதெய்வம் உனக்கு துணையாக நின்று உன்னை வழி நடத்தும்.
ஏன் அதற்கு மேலும் உன் அப்பன் நான் இருந்து உன் வாழ்க்கையில் மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பன் துணையாக கொண்டு என் பிள்ளை கலங்கி நிற்காமல் என் தங்கத்திற்கு எப்பொழுதும் இந்த அப்பன் உன் உடனிருந்து உனக்கு துணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.